Guruvae Saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் அற்புதமான மகான். இவர் பேர் நீலகண்ட சிவன் பேர். நாகர்கோவில் பகுதியோடு தொடர்புடையவர். இவரோட மகாத்மியங்களை தான் நம்ம பார்க்குறோம். இவர் வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தில் இறந்து போனார், சித்தியானார். இவர் சித்தியாரத்துக்கு ஒரு பத்து நாள் முன்னாடியே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி, தான் சார்ந்திருக்கிற பகுதியில் வசிக்கிற மக்களுக்கு சொல்லி அவர்களையெல்லாம் வரவழைத்து திருநூறு கொடுத்து அதன் பிறகு சித்தியானார். எப்படி பாருங்க, ஒரு மகானோட சித்திங்கிறது அவருக்கு முன்கூட்டியே தெரிய வரும், இந்த மகானுக்கு தெரிய வரும். அதுபோல் இவருக்கு தெரிஞ்சது. இவர் நிகழ்த்தின அற்புதத்தில் இன்னும் ஒன்று முக்கியமான ஒன்று, நிறைய யாத்திரை போவர், நிறைய பகுதிகளுக்கு செல்வர். அதுபோல் ஒரு முறை நெல்லையில் கருங்குளம்ங்கிற பகுதி வழியாக போயிட்டுருக்கார். அந்த பகுதி வழியாக சென்று கொண்டிருக்கிற போது இந்த கருங்குளத்தில் ஒரு ஒரு ஜமீன்தார், ஒரு நிலச்சுவான்தார் தனது குடும்பத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். தனது குடும்பத்தோடு வர்றார். அப்படி வருகிற போது அந்த ஜமீன்தார் இவரை பார்த்துட்டு இவர் ஒரு பெரிய மகான் மாதிரி இருக்காருன்னு அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட சொல்றார், சுவாமி, என்னோட மகளுக்கு எல்லாம் வராங்க, அவர் ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க, என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன், அந்த திருமணம் நல்ல விதத்தில் நடக்கணும். ஆனால் என்னுடைய தாயார் இந்த வண்டியில் வந்துட்டு இருக்காங்க, என்னுடைய தாயாருக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக காணப்படுகிறது, எனது தாயார் இறந்து விடுவாரோன்னு நான் கவலைப்படுறேன். என்னோட தாயார் திடீர்னு இறந்து போயாச்சுன்னா இந்த கல்யாணம் பாதிக்கப்படும், இந்த கல்யாணம் தள்ளி போகும். இந்த கல்யாணம் தள்ளி போகாம நான் தீர்மானிச்ச தேதியில இந்த கல்யாணம் நடக்கணும், அதற்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறார். இந்த நடந்து வர இடத்துல சொன்ன உடனே அங்கே ஒரு மரம் இருக்கு. ஒரு மரம் என்ன பண்றாரா நீலகண்ட சிவன், அந்த மரத்திலிருந்து ஒரு சின்ன கிளையை ஒடிச்சு, சின்ன கிளை ஒடிச்சு இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மாவோட இடுப்புல கட்டி விடுறார். ஒரு இடத்துல கட்டி விடுறார், இந்த கிளையை மட்டும் கட்டி விடுறார். போ போன்றார். போயிட்டார் நிலச்சுவான்தார். போயிட்டு பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்றார். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை. இந்த அம்மா உடம்பு சரியில்லாம தான் இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு எந்த விதமான அசந்தர்ப்பமும் ஏற்படலை. ஆனால் பாருங்க, என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு சுவாமிகள் தகவல் சொல்றாராம், அந்த நான் கட்டின அந்த கிளையை அவுத்துடு அப்படிங்கிறாராம். அந்த கிளையை அவிழ்க்கிறாங்களாம். அவிழ்த்த மறுகணம் நம்ம இறந்து போயிட்டாங்க.
ஒரு இதெல்லாம் யாரால முடியும் அப்படின்னா முற்றும் துறந்த சன்னியாசிகளால் மட்டும்தான் சாத்தியம். அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்கள்தான் இது போன்ற அற்புதங்களை நிகழ்த்தி மக்களுடைய நியாயமான ஆசைகள், நியாயமான தேவைகள் இவையெல்லாம் நிறைவேறணுங்கிறதுக்காக இது போல பண்ணுவாங்க. இந்த நீலகண்ட சிவன் தான் பயணித்த பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நோய்களை தீர்த்து அவர்களுக்கு விபூதிங்கிற பிரசாதத்தை கொடுத்து அவர்கள் அத்தனை பேரையும் ஆட்கொண்டு தன்னோட காலத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு மகானுடைய தேவை என்ன என்பதை இறைவன் வகுத்து அனுப்புவான். நம்ம தேசத்துல பார்க்கிறோமே, எத்தனையோ மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்னு பார்க்கிறோம். இத்தனை மகான்களும் எப்படி வாழ்ந்திருக்காங்க? மக்களுக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு எவற்றை கொடுக்க வேண்டுமோ அதை மிகச் சரியாக இந்த மகான்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிதான் அவர்களது வாழ்க்கை அமைந்தது. இவரும் பார்த்தா நீலகண்ட சிவனும் தன்னோட வாழ்க்கை முழுக்க, தன்னுடைய கடைசி காலம் முழுக்க, வாழ்ந்த காலம் அறுபத்தி ஓரு வருடம்தான். ஆனா அது வரைக்கும் மக்களுக்கு எவற்றையெல்லாம் செய்ய வேண்டுமோ தனது முக்தி காலம் தெரிந்த பிறகு, அனைவருக்கும் தனது ஆசிகளை வழங்கின பிறகு இந்த மகான் கடைசியில் அடக்கமானார். எப்படி திருவையாறுல தியாகராஜ சுவாமிகளை நாம் போற்றுகிறோமோ அதே போல இந்த பகுதிக்கு செல்கின்ற அன்பர்கள் இந்த மகானையும் வணங்க வேண்டும். இந்த மகானது சிறப்புகளையும் நாம் போற்ற வேண்டும். நீலகண்ட சிவனின் பரிபூர்ணமான ஆசிகள் அனைத்து பக்த கோடிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்தில் நாம தரிசனம் பண்ணக்கூடிய மகான் சடைச்சாமி சித்தர் என்கிற சடேஸ்வரர். நாளைய நிகழ்வில் இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.